ரோட்ல கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கு. கிட்டத்தட்ட 2004ல வந்து சென்னை லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்களாக சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். கிட்டத்தட்ட 48 ஆய்வுகள் எதிர் விட்டுருக்கேன். இன்றைக்கு காவல்துறை என்னை வந்து இந்த மாதிரி ஒரு சர்வே விடப்படக்கூடாதுன்றது சட்ட தேர்தல் ஆணையம் என்ன சொல்றதுன்னா 16ஆம் தேதி வரையும் தேர்தல் ஆணையம் வந்து சர்வே விடலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிங்கிறப்பட்ட சூழ்நிலை தமிழகத்துல இன்றைக்கு கோயம்புத்தூர் வந்து தமிழகத்தில் இருக்கிற அனைத்து தலைவரும் தேசிய இருக்கிற தலைவர் அனைத்தும் உற்று நோக்க பார்க்க தேர்தல். அப்படி இருக்கிற போது இந்திய அரசியல் ஜனநாயக என்ற IDPS நிறுவனம் சார்பில் இந்த தேர்தலை நாங்கள் பதிவு செய்ய நோக்கத்திற்காக இந்த கிட்டத்தட்ட 10 நாட்களாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய முடிவு இன்னைக்கு வெளியிடுறோம். இதுல வந்து இன்னைக்கு காவல்துறை வந்து இன்னைக்கு வெளியிடப்படக்கூடாது, ரத்து செய்யப்படும் சொல்றது மிக கண்டிக்க விஷயம். இது ஜனநாயகத்தில் வாழ்றோமா இல்ல சதுரண்டத்தில் வாழ்றோமா கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு ரோட்ல வந்து கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கு. 2004ல தொடங்கி இதுவரை இந்த மாதிரி நிலைமை நடந்தல. இது வந்து சர்வதேசத்தினுடைய ஆட்சியை தான் நான் பார்க்கப்படுறேன். இதுதான் இந்த கோயம்புத்தூர் தொகுதியினுடைய கலாய்வு முடிவு வெளியிடப்பட்டிருக்கேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 38.9% வாக்குகளையும், கணபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 33.4%, 18.5% அதிமுகவும், 6.8 களமணி அவர்களும், அதர்ஸ் வந்து 2.4. இன்றைக்கு சவாலிட்டு சொல்கிறேன், என்னை இந்த அளவுக்கு மனவேதனைப்படுத்திய காவல்துறை மூலமாக சொல்கிறேன், இந்த வர தேர்தலில் தமிழகத்தில் இல்லாத அளவிற்கு 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் பாரதிய ஜனதாவுடைய அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறும் என்பதை நான் உறுதி பண்ண, இல்லைன்னா என் நிறுவனத்தை கழிச்சிட்டு போறேன். எப்போ ஒரு காவல்துறை இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை நடைபெற்றாங்களோ, இன்றைக்கு நான் சொல்கிறேன், என் நிறுவனத்தின் மூலமாக சவால் விட்டு சொல்கிறேன், வருகிற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய அணி வெற்றி பெறும் என்பதிலே உண்மையாக சொல்கிறேன். கிட்டத்தட்ட என்னுடைய ஆய்வு 48 ஆய்வுகள் விடப்பட்டிருக்கேன். ஆனா இன்னும் இரிட்டேட் பண்ணி என்ன மனசை சங்கடப்படுத்துற ஒரு விஷயத்தை காவல்துறை செஞ்சிருக்கு. இந்த கோயம்புத்தூர் தொகுதி பாஜக வெற்றி பெறும். மக்கள் எல்லாமே ஆர்வமா இருக்காங்க, ஓட்டு போட தயாரா இருக்காங்க. பாஜகவுடைய அண்ணாமலை அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார். 38.9% வாக்களை பெற்று வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு நிச்சயமா சொல்றேன், இந்த தேர்தலிலே என்னுடைய ஆய்வு தோற்றா நான் என்னுடைய நிறுவனத்தை கழிச்சிட்டு போறேன். எழுதி வச்சுக்க, நாவுக்கர் சொல்லிட்டு போறேன்.
இந்த ஆய்வு வந்து எவ்வளோ பேர் எடுத்து?